வணக்கம் நண்பர்களே. முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும். பாமக தலைவர் anbumani ramadoss அவர்கள் இன்றைக்கி வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறாரு. ஏன் இந்த பதிவு அவர் போட்டிருக்காருன்னு சொல்லும்போது அவர் சொல்லக்கூடிய காரணங்கள், trb சிலபஸ் trb ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதிய சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாடத்திட்டங்கள் புதியதாக சேர்க்கப்பட்டுள்ளது. எனவே அது தேர்வர்களுக்கு படிக்கும் பொருட்டு நேரத்தை மேலாண்மை பொருட்டு அவர் வந்து இந்த முதுநிலை பட்டதார ஆசிரியர் தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய சமூக வலைதளத்தில் வந்து பதிவு இட்டுள்ளார். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து நீங்கள் ஏற்புடையதா அல்லது ஏற்புடையது இல்லையா நீங்கள் வந்து கமெண்டில் வந்து பதிவு பண்ணலாம். ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, படிக்கிறதுக்கு நேரம் போதாது, அதால் வந்து தேர்வை ஒத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேர்வை ஒத்தி வைக்கலாமா இல்லை ஒத்தி வைக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவுசெய்து எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குன்னா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே, என்னுடைய டேஷ்போர்டில் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் பார்க்குறீங்க, சரிங்களா? உங்களுடைய பொண்ணான கைகளை அந்த சப்ஸ்கிரைப் பட்டனில் வந்து அழுத்துங்க. ஏன்னா அப்போ தான் எனக்கு ஒரு உற்சாகமாக இருந்து டிஆர்பியில் என்னென்ன வந்து அப்டேட் வருதோ நான் வந்து கொடுக்க முடியும் நண்பர்களே. நிச்சயம் வந்து சிறப்பாக கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிட்டீங்களான்னு அதுவும் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஏன்னா வருகின்ற பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று exam நடக்க போகுது. இதை பொறுத்து கொஞ்சம் பதட்டமாக தான் இருப்பீங்க. இந்த நிலையில் வந்து இப்போ பாமக தலைவர் வந்து anbumani ramadoss அவர்கள் இந்த மாதிரி சமூக வலைத்தளத்தில் பதிவு போட்டிருக்கிறாரு. நிச்சயம் இதை வரவேற்கத்தக்கதா இல்லை என்னன்னு சொல்லி கமெண்டில் போடுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் இதே trb பற்றி அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.